Hi friends, இன்றைக்கி வீடியோவில் கொத்தவரங்காய் வச்சு ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொத்தவரங்காய் நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து லைட்டாக வேக வச்சு எடுக்கணும். எண்ணெயில் வதக்கிறத விட இந்த மாதிரி லைட்டாக வேக வச்சுட்டு பொரியல் பண்ணும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் கட் பண்ணி வச்சுருக்க காய் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு வேக வச்சிடலாம். நல்லா சாஃப்டாக வரணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வச்சிடறேன், டக்குன்னு வந்து வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை வந்து மாற்றி வச்சிடலாம். அதே கடாயிலே கொஞ்சமாக வந்து பொரியலுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து பொரியலுக்கு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக மிளகாத்தூள் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். அது வந்து நம்மளோட டேஸ்ட்டை பொறுத்து இருக்குது, எது வேணுமோ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இது கூடவே வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். அடுத்தது கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா காய் வேக வைக்கும்போதும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இதில் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் வந்து இந்த பொரியலுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, பொரியலோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வேக வச்ச காய் இதில் சேர்த்துட்டு அந்த காரம் எல்லாம் அதில் பிடிக்கணும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து கடைசியாக தேங்காய் துருவல் போட்டு இறக்கிக்கலாம். நான் வந்து வெறும் தேங்காய் துருவல் தான் சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி பண்ணாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக அந்த தேங்காய் துருவல் கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு சுற்று மிக்சியில் அரைச்சிட்டு இதில் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்குனீங்க அப்படின்னாலும் பொரியலோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.